Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போது ஒரு ஏக்கர் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க, டபுள் ரோட்லேயே இருக்குதுங்க பூமி. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. இந்த பூமி தானுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கராங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. ஒரு ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடிங்க. சுற்றியுமே டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்குறாங்க. கிழக்கு பார்த்தமான ப்ராப்பர்ட்டிங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில்லைங்க. குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் பூமி இருக்குதுங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஒரு ஏரியாவிலேயே தான் இருக்குங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. பூமி கிளசருவே வந்துருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.